சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உன்னிடம் சிறிது நேரம் பேச வேண்டும். வாழ்க்கையில் இது நாள் வரை நல்லதே க நல்லது கனவே கண்டு கொண்டு நல்ல வாழ்வு கிடைக்குமா என்று போராடி வரும் உன்னிடம் பேச வேண்டும். நல்ல கனவுகள் வந்து கொண்டிருந்த காலமும் முடிந்த கனவிலும் பல பயங்கர கனவுகளை பார்த்து பார்க்கக்கூடாத காரியங்களையும் பார்த்து கனவு கூட நல்லதாக இருப்போது வருவதில்லை. என் வாழ்க்கையின் என் வாழ்க்கையின் போல தொடக்கத்தை கனவு நீ இப்போது தொடர்ந்து விட்டது என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் என் குழந்தை, உன்னுடைய கனவு காலம் முடிந்து விட்டது. இனி உன் கனவு கெட்ட காரியங்களும் வராது. நீ ஏங்கிக் கொண்டிருக்கும் காரியத்தை கனவிலும் கண்டு நீ மகிழ வேண்டும். மகிழ் மகிழ வேண்டாம். என்ன செய்கிறாய் சாயப்பா, எனக்கு புரியவில்லையே என்று குழம்பிக் கொண்டிருக்கின்றாயா? உன் கெடுதல் காலம் முடிந்துவிட்டது. நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் காலம் முடிந்துவிட்டது. நீ ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் காலமும் முடிந்துவிட்டது. இனி கனவில் கூட நீ ஏங்கிக் கொண்டிருக்கும் காரியத்தை பார்த்து ஏங்க வேண்டாம். ஏன் தெரியுமா? உன் நிஜ வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாக நடக்கப் போகிறது. நீ நினைத்த காரியம் சரி, நினைத்த உறவையும் சரி, அனைத்தையும் கனவில் கண்டு மகிழ்ந்து கொண்டிருந்தாயே, அத்தனையும் நிஜத்தில் கண்டு மகிழும் நேரம் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து ஒரு கர்மா உனக்கு வழிவிட்டு ஒதுங்கி நிற்கப் போகிறது. உன் வாழ்வு செழிக்கும். நினைத்த வாழ்க்கையை பெறுவாய். நினைத்தவரோடு இன்பமாக வாழ்வாய். இழந்த அத்தனையும் மீண்டு பெற்று நிம்மதியான வாழ்க்கையை வாழ இந்த நாள் தொடக்கம் என்று சொல்லத்தான் உன் சாயப்பா வந்தேன். உனக்காக துணை நிற்கிறேன். சாய்பாபாவின் கையில் ஒரு காணிக்கையை கொடு. அந்த காணிக்கை உன் வாழ்வின் முன்னேற்றத்தையும் நல்ல காலத்தையும் தொடங்கும். அந்த நேரத்திற்காக கேட்கின்றேன், தவறவிட்டு விடாதே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.